Hello friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன மில்க் ஷேக்னால் வாழைப்பழம் பேரிச்சம்பழம் வச்சு ஒரு மில்க் ஷேக் பார்க்க போகிறோம். வாங்க மில்க் ஷேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாழைப்பழம் பேரிச்சம்பழம் மில்க் ஷேக் செய்யறதுக்கு தே செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னா, நான் ஒரு மூணு செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன், ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன், ஸ்வீட்டுக்கு தேவையான தேன் எடுத்திருக்கேன், அப்புறம் மில்க் ஷேக் தயார் பண்ணுறதுக்கு தேவையான அளவு பால் எடுத்துக்கோங்க. இப்போது மில்க் ஷேக் தயார் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச வாழைப்பழம், பேரிச்சம்பழம், முந்திரியெல்லாம் போட்டுட்டு மில்க் ஷேக் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு பால், ஸ்வீட்டுக்கு தேனெல்லாம் ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான மில்க் ஷேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மில்க் ஷேக்கை ஒரு டம்ளரில் மாற்றிட்டு இப்போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் சில்லுன்னு வேணாலும் குடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மில்க் ஷேக் ரெடி ஆகிட்டு, நீங்களும் இதே மாதிரி வாழைப்பழம் பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு சிம்பிளான மில்க் ஷேக் தாங்க செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.